கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். 2 ராஜாக்கள் 9வது அதிகாரம் 3ஆம் வசனம். தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து, உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி கதவை திறந்து தாமதியாமல் ஓடிப்போ என்றான். இங்கே வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, ஆண்டவர் ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ணக்கூடிய சூழல்களை உருவாக்கி கொடுக்கிறார். இரண்டாம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, நிம்சியின் மகனான யோசபாத்தின் குமாரன் யெகூ எங்கே இருக்கிறான் என்று பார்த்து அங்கே உட்பிரவேசித்து அவனை தன் சகோதரரின் நடுவிலிருந்து எழுந்திருக்க பண்ணி அவனை உள்ளான ஒரு அறையிலே அழைத்து கொண்டு போய் தைலக்குப்பியை எடுத்து அவன் மேல் வார்த்து அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. சில நேரங்கள்ல இவனுக்கு பிறகு இவன், இவனுக்கு பிறகு இவன் அப்படிலாம் அரசாட்சி செய்வார்கள். சில நேரங்கள்ல சம்பந்தமே இல்லாம ஒருத்தனை கொண்டு வந்து ராஜாவாக்குவாங்க. இப்படி ராஜாவாக மாற்றக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் இது. எலியா தீர்க்கனின் மூலமாக இந்த வார்த்தைகள் உரைக்கப்படுகிறது. யெகூ என்கிற ஒருவன் அவன் யோசபாத்தினுடைய குமாரனுக்கு நீ இதை கொடு. ஏன்னா அந்த காலங்கள் நெருக்கடியான காலங்கள். யெகூ வந்து ஒருவேளை மறுபடியும் ராஜாவாக வர முடியாத நிர்பந்தமான நிலை. ஆனா அந்த நிலையில்தான் ஆண்டவர் என்ன நினைக்கிறாரோ, ஒருவேளை அந்த யெகூ எப்படியும் தான் ராஜாவாயிரணுங்கிற முயற்சியில வரல, கர்த்தரே அவனுக்கு அந்த ராஜா என்கிற ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்குள்ளாக அவன் வருகிறான். ஆண்டவரே இதை செய்கிறார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில உயர்வுகள் வேணும்னு நம்ம நினைக்கிறோம். உயர்வுகளுக்காக நம்ம மன்றாடுதோம், உயர்வுகளை நாடி நிற்கிறோம். எதை செஞ்சா உயர்வு வரும்னு நம்ம நினைக்கிறோம். ஆண்டவரே நம்மை உயர்த்துகிறார். இதை நம்ம புரிஞ்சாச்சுன்னா நம்ம உயர்வு வேணுங்கிறதுக்காக நம்ம மன்றாட மாட்டோம். கர்த்தரே இதை செய்வார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, தைல குப்பிய எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறத. ஆண்டவரே, ஒரு பதவியை நீ கொண்டு நீ தேடி கொடுக்கிறீர். எங்க வாழ்க்கையிலும் உயர்வு உம்மால் தான் அப்படிங்கிறத புரிஞ்சு வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.